கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே இன்றைய காலை வேத தியானம் நீதிமொழிகள் இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று நீதியையும் தயையும் பின்பற்றுகிறவன் ஜீவனையும் நீதியையும் மகிமையும் கண்டடைவான் அன்புக்குரியவர்களே நீதியை தயவை நாம் பின்பற்றும் போது கத்தருக்கு பிள்ளைகளாக நாம் நியாயமான காரியங்களை நாம் நிதானித்து நடப்பிக்கும் போது தயவை ஆவியின் கனிகளில் ஒன்றாகிய தயவை நாம் பின்பற்றும் போது மூன்று ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே பிரதிபலிக்கிறது ஒன்று ஜீவனை பெற்றுக் கொள்கிறோம் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்திலே உயிரோட்டமான அனுபவத்தை நாம் தரிசிக்க முடிகிறது ரெண்டு நமக்கு இடத்திலே அடக்க பார்க்கிறதோ அங்கெல்லாம் நீதியின் தேவன் நமக்காக வழக்காடி நீதியுள்ள நியாயாதிபதியாக நமக்காக நின்று நீதியின் பாதையிலே நம்மை நடத்துகிறார் மூன்று மகிமையை கண்டடைய செய்கிறார் ஒரு மகிமையான குடும்ப வாழ்க்கை ஒரு மகிமையான ஊழிய பாதை ஒரு மகிமையான பொருளாதார ஆசீர்வாதம் நம் வாழ்க்கையில கடந்து வருகிறது இந்த காலை வேளையிலே நீதியை செய்யும்படி தயவை நாடும்படி ஒப்பு கொடுப்போம் நீதியை கண்டடைவோம் மகிமையை கண்டடைவோம் ஜீவனை கண்டடைவோம் ஜபிப்போம் அன்பின் பரலோக பிதாவை இந்த காலை வேளையிலும் தகப்பனே நீதி உள்ள ஒரு வாழ்க்கை வாழ தயவை நாங்கள் பெற்றுக்கொண்டு வாழ எங்களுக்கு இறக்கம் செய்யும் இப்பொழுதும் ஜபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகள் மேல ஒரு ஜீவன் இறங்குகிறது ஒரு நீதி இறங்குகிறது ஒரு மகிமை இறங்குகிறது இந்த நாள் முழுவதும் அசைவாடி கொண்டிருக்கட்டும் ஏசி நாமத்தில் மற்றும் ஆமை